அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக்ராஜ். பசுமை கட்டிடம் என்றால் என்ன? இந்த பசுமை கட்டிடம் அப்படின்ற இந்த வார்த்தையை நம்ம நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த பசுமை கட்டிடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கட்டிடம் கட்டப்படும் போதும் சரி, கட்ட கட்டப்படுவதற்கு முன்பும் சரி, கட்டிய பின்பும் சரி, தேவையான இயற்கை வளங்களை தேவையான அளவு பயன்படுத்தி தேவையான அளவை பயன்படுத்தி கட்டப்பட்டால் அந்த கட்டிடம் பசுமை கட்டிடம் என்று நாம் நினைப்போம். அப்படி கட்டப்படக்கூடிய அந்த பசுமை கட்டிடம் எதிர்மறை தாக்கத்தை குறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். எதிர்மறை தாக்கம் தாக்கத்தை வந்து சுற்றுச்சூழல், இயற்கை நம்ம மீது எதிர்மறை தாக்கங்களை குறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். மாறாக நேர்மறை தாக்கங்களை நேர்மறை நேர்மறை தாக்கங்களை அதிகப்படுத்தக்கூடியதாக ஒரு கட்டிடம் அமைக்கப்பட்டால், ஒரு கட்டிடம் அதன் வாழ்க்கை சுழற்சி முறையில் வளங்களை திறம்பட பயன்படுத்தப்பட்டால் அந்த கட்டிடத்தை நாம் பசுமை கட்டிடம் என்று அழைப்போம். இப்பொழுது இந்த பதிவிலிருந்து பசுமை கட்டிடம் என்றால் என்ன என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் புரிந்து கொண்டிருந்தால் உங்களுடைய விருப்பங்களை பதிவிடுங்கள். நன்றி.